நீ ஊட்டிக்கிற, நான் ஊட்டிக்கிறேன்.
சத்தியமா சூப்பராக இருக்குதுப்பா இந்த கேமு.
ஏய், இந்தா. ஆஹா, நான் ஊட்டிக்கிறேன்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? சரி, அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு யார் யாருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். எல்லாம் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாகவும் இருக்கும், த்ரில்லிங்காகவும் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான். எப்பயுமே வந்து நான்வெஜ் ஈட்டிங் சேலஞ்ச் வச்சு வச்சு போர் அடிச்சிச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு தான். ஆனால் என்ன ஈட்டிங் சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து பாவக்காய் பொரி, பாவக்காய் வறுவல், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஜாங்கிரி தான் இன்னைக்கு. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வீடியோ, செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். வாங்க நீங்களும் பார்ப்பீங்க. நீங்களும் ஜாலியாக இருப்பீங்க.
அப்புறம் வந்து ஸ்ரீவாணி அங்கே தூங்கிட்டு இருக்காங்க.
ஸ்டீவன் பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள எனக்கு காட்ட முடியாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்னதான் ஈட்டிங் சேலஞ்சு எப்பவுமே நார்மலாக பண்ணுற அதெல்லாம் இல்லை. எனக்கு வந்து அம்மா ஊட்ட போகிறாங்க, அம்மாவுக்கு வந்து நான் ஊட்ட போகிறேன், அம்மா வந்து எனக்கு ஊட்ட போகிறாங்க.
இன்னைக்கு வேற மாதிரி.
யார் சாப்பாடு காலியாகுதோ அவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி. என் இலை காலியாகுதா அம்மா இலை காலியாகுதான்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய்,
ஊட்டு ஊட்டுமா, என்னம்மா அவ காலி பண்ணிடுறா.
பாவக்காய் பொரியல் தொட்டுக்கணும். பொரியல் சத்தியமா பத்தவே இல்லைம்மா. ம்
மோ நீ எவ்வளோக்கு வலிக்கு ஊட்டுறியோ அவளுக்கு வலிக்கு நீ ஜெயிக்கிற மாதிரி. லலிதா நீ அவளுக்கு வலிக்கு ஊட்டுறியோ நீ ஜெயிக்கிற மாதிரி.
சீக்கிரமா ஊட்டுறி.
ஊட்டுமா, நீ ஊட்டுமா, ஊட்டுறாள் இல்லை நீ ஊட்டுமா.
ஏய்,
வாய் ஃபுல்லாக ஊட்டி விட்டு.
சாப்பிடவே முடியலடி என்னால. நான் நிறைய சாப்பிட மாட்டேன். புரி.
ஏய் ஊட்டுறியே. வா நீ அம்மைக்கு ஊட்டுமா, நீ தான் ஜெயிக்கிற மாதிரி. நீ ஊட்டுமா, நீ
<laughs>
மோ கேம் உனக்கு புரியுதா புரியலையா? உன் தட்டுல இருக்கிறது காலியானா நீ ஜெயிச்ச மாதிரி. இந்த வாட்டி இது நீ ஆனா ஜெயி.
யாரு?
நீ இது காலி பண்ணிட்டேன்னா நீ தான் ஜெயிச்ச மாதிரி.
அது சாப்பிட்டு நான் ஜெயிக்கிறது இல்லையா?
அது கிடையாது.
ஓ, நீ அப்படி வரியா?
சரி சரி, நீ அப்படி சொல்லல போடா.
நான் அப்படிதான் சொன்னேன்.
நான் அந்த இலை காலியானாதான் நான் ஜெயிச்ச மாதிரின்னு
அப்படிலாம் கிடையாது. உன் இலையில காலியானாதான் நீ ஜெயிச்ச மாதிரி. ஊட்டு எவ்வளோக்கு
அப்படி சொல்றது தானே.
ஊட்டு ஊட்டு. அவ சாப்பிட்றாளே இல்லையோ, ஊட்டு நுந்து.
இரு, ஏய் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு
அதெல்லாம் அவ இஷ்டம், உன் இஷ்டம். எப்படி சாப்பிட்ற சாப்பிடு.
நான் எல்லாமே வச்சு விட்றேன், அம்மா எதுவுமே வைக்கவே மாட்டுறாங்க எனக்கு.
மா நீ ஊட்டுமா ஊட்டுமா.
இரு
இந்த இருலாம் இல்லை, வாங்கிக்கணும். என்ன போங்காட்டம்,
மோ இரு எல்லாம் கிடையாது.
இரு,
என்ன குள்ள முயல் ரொம்ப ஆட்டம் போடுது என்கிட்ட.
மோ அவ காலி பண்றாவ.
அவங்க பாரு எவ்வளவு எடுக்கிறாங்க பாரு, சாப்பிட்றாங்க பாரு.
ஊட்டுமா அச்சு நுந்து ஊட்டுமா ஊட்டுமா போடுமா ஊட்டுமா சாம்பார் ஊற்றி ஊட்டுமா அவளுக்கு மொத்தத்தை. இந்த வாட்டி நீ தான்.
ம் ம்
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் எனக்கு
வாட்டம் இல்லை நைனா. இரு, நீ ஊட்டிக்கோ, நான் ஊட்டிக்கணும்ல.
இதுதான் சண்டை. ஓ அப்ப கூட அவன் காலி பண்ணிட்டாமாமோ. அதுக்கு தான் நான் அந்த பக்கம் உட்கார சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அம்மா பண்ண
இரு இரு,
இந்த இருலாம் இல்ல,
அடிக்கு தண்ணி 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 இந்தா, நீ ஊட்டிக்கோ. நீ ஊட்டிக்கிற, நான் ஊட்டிக்கிறேன்.
சத்தியமா சூப்பராக இருக்குதுப்பா இந்த கேமு.
இது போங்க.
நீ ஊட்டிக்க, நான் ஊட்டிக்கிறேன்.
நீ ஊட்டிக்க, நீ ஊட்டிக்க, நான் ஊட்டிக்கிறேன். சாம்பார் எடுத்துக்கூடு லலிதா, சாம்பார் எடுத்துக்கூடு அம்மாக்கு.
சாம்பார் எடு. சாம்பார் வாயில் இருக்குது, வாயில் இருக்குது. சாம்பார் எடு.
இதுலலாம் எப்படின்னா பண்ணலாம், நீங்க சண்டையே போட முடியாது இதுல.
வாயில் இருக்குது சோறு.
வாயில.
எங்க வாயில?
தண்ணி தண்ணி எடு.
ம் ம் பொறுமையா குருநாதா, பொறுமை.
குழந்தைக்கு விடுற மாதிரி ஊட்டுக்கிறான். அம்மா ஊட்டி விட்டுருமா, இந்த கேம் நீ தாம்மா ஜெயிக்கணும்.
நீனா சேலஞ்ச் வீடியோவோட இந்த வீடியோ நல்லா இருக்குதுடா.
ஆ. ஆ.
ஒரு பேரு.
அம்மா நல்லா இருக்குதுமா உண்மையிலே இந்த வீடியோ.
ஏய், இந்தா. ஆஹா, நான் ஊட்டிக்கினேன். இந்தா, நீ ஊட்டிக்க, நீ ஊட்டிக்க, நான் ஊட்டிக்கிறேன்.
இந்த ஊட்டி இந்த ஊட்டிக்கு நல்லா வாய் திறக்கணும். நான் திறக்க.
ஐயோ.
வா.
என்ன? இந்த புடி புடி, நீ
இல்ல.
நீ ஊட்டிக்க.
ஊட்டிக்க. என் கையை பிடிச்ச நான் எப்படிடா ஊட்டுவேன்?
ஏய் ஊட்டிக்கிடி, அதுக்கே ஊட்டிக்கிடி.
ஆ, கையை பிடிச்சிக்கினா எப்படி?
ஏய் லலிதா ஊட்டிக்கிடி, ஊட்டிக்கிடி.
சரி, நான் ஊட்டிக்கிறேன். நானும் ஊட்டிக்கிறேன்.
நீ ஊட்டிக்கோ.
நான் ஊட்டிக்கிறேன், நீ கையை பிடிக்க, கையை பிடிக்க கூடாது, கையை
நீ கை பிடிக்காத.
ஆ சரி.
ஆ கை பிடிக்கக்கூடாது, ஊட்டிக்கோ.
பிடிக்க கூடாது. நான் பிடிக்கிறேன் உன் கையை.
ஆ ஊட்டிக்கோ. ஆ ஊட்டிக்கோ. ம். ஏ அம்மா எவ்வளோம்மா எடுக்கிற?
தோ வரேன், தோ வரேன், தோ வரேன்.
என்னத்துக்குமா ஏந்துக்கிற?
தோ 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 ஒரே ஒரு நிமிஷம். தோ
ஏய் உன்
குடி குடி.
தோ தோ.
ஆஹா, நீ வாங்கிக்கோ, நீ வாங்கி ரொம்ப நேரம் ஆச்சு.
வாயில, ஏய் உன் வாயில தான் இல்லைல்ல ஊட்டுறி. உன் வாயில தான் இல்லைல்ல ஊட்டுறி. ஆ ஊட்டுமா ஊட்டுமா. ஏய் மிழுங்க. அம்மா அப்போ கூட பாருமா, அவ காலி பண்ணிட்டாமா எப்படியோ.
ம் ம் இது போய் சாப்பாடு.
ஏய் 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 ஊட்டிக்கிடி, உன் வாய்க்கு செட் ஆகும், ஊட்டிக்கிடி.
ம்
நான் ஊட்ட வந்தேன்.
ம் ஊட்டிட்டு தாங்க வேணும்.
நான் ஊட்டிட்டு தான் நீ ஊட்டிக்கணும். நான் ஆமா, நான் ஊட்டிக்கின்னு வந்துதான் நான் ஊட்ட வந்தேன்.
இந்த
மாமா மா ஊட்டிக்கோ ஊட்டிக்கோ, உன் வாயில ஒன்றும் இல்லை, ஊட்டிக்கோ. மா எல்லாத்தையும் வச்சுக்கோ. அதான் என்ன அம்மா இவ்வளோ ஆர்வமா இருக்குது. இருக்கு இருக்கு, சாப்பாடு மட்டும் ஊட்டுறது இல்லை, இன்னும் இருக்குது அதெல்லாம். ஜாங்கிரி இருக்கு, எல்லாமே இருக்குது. ஏய் வாங்கிக்கோ லலிதா, வாங்கிக்கோ. ரெண்டு பேரும் வாயிலே இது இல்லை, ஊட்டுமா. ஏய், வாங்கிக்கோ. ஏய் லலிதா, ஏய் வாங்கிக்கோ. பாடா அம்மா இந்த போட்டியாவது ஜெயிக்கணும். அம்மா வாங்கிக்கோ, உன் வாயிலே ஒன்றும் இல்லை, அம்மா வாயிலே ஒன்றும் இல்லை, வாங்கிக்கோ.
வாயில ஊட்டிட்டே இல்லையா நீ? ஆ ஆ ஜாங்கிரி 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 எடு.
எனக்கு வந்து.
சாப்பிட்ருமா, முடிஞ்சிச்சுமா, அவ்வளோதாம்மா. அது ஜாங்கிரி எடுத்து வாயில போட்டுருமா. ஜாங்கிரி எடுத்து நுந்தி விட்டுரு, நுந்திரு ஜாங்கிரி நுந்திரு, நீ தான் ஜெயிச்ச.
ம். அவ்வளோதானே?
அவள் தான். நீ உந்து இருக்குதுல்ல, அது இருக்குதுல்ல, சிப்ஸ் இருக்குதுல்ல, அப்போ யார் ஜெயிச்சது? சிப்ஸ் இருக்குதுல்ல இலையில பாரு, அம்மா இலையில பாரு, ஒன்றுமே கிடையாது. ஆ ஆ வாங்கிக்கோ. ஆ நீ வாங்கிக்கோமா, நீயும் வாங்கிக்கோமா. ஆ ஏய் வாயில ஒன்றும் இல்லை, வாங்கிக்கடி. ஏய் வாங்கிக்கோ. இந்த கேம் பாருங்க, நீங்களே பார்த்துட்டு இருங்க. இதில் யார் ஜெயிச்சா, இதில் யார் ஜெயிச்சாங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதில் வந்து அம்மா தான் ஜெயிச்சாங்க. ஃபஸ்ட்டு வாட்டி அம்மா ஜெயிச்சிருக்காங்க ஈட்டிங் சேலஞ்சில். எப்படி சண்டை போட்டுனுக்குறாங்க பாருங்க.
அது யாருன்னா?
ஏய் வாங்கி, வாயில வாங்கிக்கோ.
வாங்கிக்கடி.
நீ வாங்கிக்கோடி ஃபர்ஸ்ட்டு.
நீ வாங்க, நான் அதாவது ஃபர்ஸ்ட் நான் தான் காலி பண்ணேன்.
அதெல்லாம் இல்ல, இலையில குத்தி எடுக்கணும்.
ஏய் அதான் வாங்கிக்கோ வாங்கிக்கோ, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, வாங்கிக்கோ. ஸ்ரீவாணி வேற ஏந்துக்கிற போறா, வாங்கிக்கோங்க.
குடி. நீ வாங்க வாங்க மாட்டேனா பாட்டேனா?
ஏய் வாங்கடி, அவள்தான்.
ஆ, நீ வாங்கினா நான் வாங்குவேன்.
சரி நீயும் வாங்கிக்கணும், அவளும் வாங்கிக்கிட்டோம்.
ஆ, குடி.
ம்
ம்.
மீங்கிடு மீங்கிடு. அங்க பாரு, ஸ்ரீவாணி வந்துன்னு இருக்கா. ஐயரு வரா வரா, விட்டுரு விட்டுரு, வரா வரா, விடு, அவளே வருவா. ஸ்ரீவாணி வந்துன்னு இருக்காங்க.
வீடியோ நானா?
நானா வீடியோ போயின்னு இருக்கு, வா தங்கம், வந்துருட்டி தங்கம், வயிற தங்கம். ஏய் மீங்கடி.
நான் தான் ஜெயிச்சேன்.
அங்க பாருங்க, இலையில சிப்ஸு கரெக்டாக மிச்சமாயின்னு இருக்கு. அம்மா இலையில ஒன்றுமே இல்லை. இந்த வாட்டி வந்து அம்மா தான் வெற்றிகரமாக வின் பண்ணிட்டாங்க. ஆ காட்டு லலிதா, ஆ காட்டு. ஆ அம்மா தாங்க வின்னு. ஸ்ரீவாணி வா, அப்படியே வா, உச்சா போயிட்டுலாம் வா, இப்படி வா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ சிறப்பா சூப்பரா போச்சு. எங்களுக்கு ரொம்ப ஜாலியா.
இதே மாதிரி வைங்க நான் கேமு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய் பாய் சொல்றோமா?
பாய் ஸ்ரீவாணி, பாய் சொல்றேன், பாய் சொல்றேன், அங்கிருந்தே பாய் சொல்றேன்.
பாய்.
நல்லா ஜெயிச்சு நான் நல்லா ஆனேன்னா.
ஆ சூப்பராக இருந்தம்மா, செம்மையாக இருந்தது. பார்க்குற நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் எடுத்துக்கிறேன். கை கை போ, கை கை.